ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளனுக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மீது நின் கோயில், நின் கோலமே எங்களுடைய வாழ்க்கை. அந்த மாதிரி தான் இந்த எனக்கு எப்படி சமயபுரத்தாய் இந்த வீட்டில் ஆட்சியோ அதே போல் இந்த மகள் இவளுக்கும் இவளுடைய அம்மா இவளோட பாட்டி எல்லாம் சமயபுரத்தோட தீவிர பக்தி. இவங்க பாட்டியும் சமயபுரத்தாவும் பிரிக்கவே முடியாது. அந்த மாதிரி சமயபுரம் அம்மனுடைய நோக்கு. வாழ்க்கையில் பல விஷயங்கள் சந்திச்சிருக்காங்க. தந்தையால் ஒரு பயணம், ஒரு நோய்க்கு வாய்ப்பட்டு சின்ன வயசே தந்தை இறந்தும் கூட தாய்க்கு தாயா தந்தைக்கு தாயா இங்கே தாத்தா பாட்டி தாய் சேர்ந்து இணைந்த குடும்பமாக ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு கல்வி பயணம், நல்ல ஒரு தெய்வீகம். இருந்தாலும் இடர்பாடுகள், சூழல்கள், பொறாமை, பொச்சரிப்புகள் இது மாதிரி வந்திருக்க காலகட்டத்தில் தான் இந்த மகள் வந்தாங்க. இந்த மகளை எனக்கு ஒப்படைச்சது யாருன்னா சமயபுரம் மாரியம்மன் தான். நான் ஏற்கனவே இந்த மகளுக்கு சில நாகதோஷ பூஜையெல்லாம் முடித்து கொடுத்துருக்கேன். அதே போல் சில பரிகார பூஜையை முடித்து கொடுத்துருக்கேன். நான் சமயபுரம் இருக்கும் பொழுது தான் இவங்க என்னோடய அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க, கிடைக்கவே இல்லை. அந்த நேரம்னா நான் சமயபுரம் இருக்கேன். நான் இங்கே வரும்பொழுதெல்லாம் இவங்க சமயபுர பயணம். நான் ஒவ்வொரு வாட்டியும் வாக்கு கொடுக்கறதுக்கு தேடும்போது எனக்கு என்னோட பழகும் போதே பேசும்போதே யாருக்கு வாக்கு கொடுக்குறோம் அவங்களோட தெய்வம் வரும். அப்போ கோமதி அம்மன் எனக்கு வாக்கில் வந்தாங்கன்னா எனக்கே தெரியாமல் நான் அதை சொல்லியிருப்பேன். அடுத்த நிமிஷம் கோமதி அம்மன் கிட்டே போயிட்டு இருக்க மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இது மாதிரி ஒவ்வொரு பயணம் இங்கே என்ன ஒரு மகனா எப்படி அவங்களுக்கு கொடுத்தா மாதிரி தான் தெய்வம் கனவுல வந்து என் ரூபத்தில் காட்டுறது. இவங்களுக்கு அதிசய நாகரூபத்துலனா நான் என்னை பற்றி காட்டியிருக்காங்க, என்னுடைய முற்பிறவியை பற்றி காட்டியிருக்காங்க, இந்த பிறவியை பற்றி காட்டியிருக்காங்க. எனக்குன்னா அதெல்லாம் ஆச்சரியம், நம்மளுக்கு இத்தனை குடுப்பனை இருக்கான்னு இவங்க மூலமாக தான் என்னோடய தெய்வ சக்தியை நான் புரிஞ்சிருந்தேன். ஒரு கருமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு இந்த மகளை வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் பண்ணேன். அந்த கருமாரி கோயிலுக்கு ஒப்படைச்ச அடுத்த நிமிஷமே இந்த மகளுக்கு இந்த சமயபுரத்தாய் வராகியம்மா அருளால் ஃபாரின் யூனிவர்சிட்டியில் மேல் படிப்புக்கான வாய்ப்பு கிடச்சி இன்றைக்கி ஒரு கல்வி பயணத்தோடு தொடர்றாங்க. கல்வி பயணத்தோட நல்ல ஒரு கல்யாண வாழ்க்கையும் வர்றேன். ஏன்னா தாத்தா பாட்டி இன்றைக்கும் பெரியவங்களாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க இருக்கிற காலகட்டத்திலேயே இந்த மகளுக்கு ஒரு நல்ல மாங்கல்யம் வரணும், அதற்கான அமைப்பு வரணும். எனக்கு அதிசயம் பாருங்கள், இன்றைக்கி ஆடி மாதம் எனக்கு என்ன கொடுப்பனை பாருங்கள். சமயபுரத்தா தானே ஆடி மாதம்னு சொன்னேன், ஆனால் இங்கே கருமாரியும் ஆட்சி தான். எனக்கு முதல்ல வேர்க்கண்ணி கருமாரி, இன்றைக்கி பாருங்கள் எனக்கு வாங்கின்னு வந்திருக்காங்க கருமாரியம்மன் படம் வீட்டில். அது பாருங்கள், ஆடி மாதம் அம்மா நான் வேற்காடுக்கு இன்னும் போகல, நான் இவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், ஆடி மாதம் பிறந்து நம்ம வீட்டில் ஆட்சி செய்கின்ற கருமாரியை பார்க்கலன்னு சொல்லிட்டு. இப்போ கருமாரி வந்து வந்திருக்காங்க. ரெண்டு கண்ணுன்னு நான் சொல்வேன் இல்லையா, எனக்கு கருமாரியும் வேர்க்கண்ணியும் இரண்டு கண்கள் சொல்வேன். அதை வந்து இப்போது இவங்க மூலமாக வந்திருக்காங்க. அடுத்தது பாருங்க, நான் சமயபுரம் போயிட்டு வந்ததுலேருந்து சமயபுரம் மாரியம்மன் படம் கருவறையில் வச்சு வாங்கிட்டு வந்தேன். தங்கத்தாலி பொட்டுத்தாலி வாங்கி இன்னும் சாத்தலை, பூஜை பண்ணலை. பெரிய கலச குடம்னா எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அதுக்கும் இன்னும் கலசத்துக்கான அமைப்பு எப்போ பண்ணுறதுன்னு நான் பூஜையை தள்ளிப்பட்டுட்டே இருக்கேன். எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. நான் சொன்னேன் இல்லையா, ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைனாலே இந்த அம்மா இருப்பாங்கன்னு. என் மனசுக்குள்ளே எப்படி தோணியிருக்கு பாருங்க. நான் கூட இவ்வளோ பெரிய படம் என் வீட்டில் ஆட்சி புரியுறாங்க அம்மா. இவங்க சொன்னாங்க இல்லையா, நான் வந்து இவ கடல் கடந்து கூட நான் எல்லார் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு, என் ரூபத்தில் அம்மா போகிறாங்கன்னு. அப்படி எல்லாரும் சமயபுரத்தை ஆட்சின்னு சொல்லி கூட நான் இவ்வளோ பெரிய படம் அம்மாவுக்கு வாங்கினதில்லை. ஆனால் இன்றைக்கி ஆடி மாதமாக செவ்வாய்க்கிழமை மாதமாக இந்த சமயபுரத்தாய் எப்படி என் வீட்டுக்கு வந்திருக்காங்க பாருங்க மீனா மூலமாக. எங்கம்மா வாங்கினது?
நான் ஆர்டர் போட்டு ஒரு பிரிண்ட்டு தனியாக ஃப்ரேம் போட்டு வாங்கிட்டு வந்தேன்.
<laughs> அவங்க எனக்கு கொடுக்கணும்னு என்ன தோணிருக்கு பாருங்க. எதுக்காக உனக்கு இதை கொடுக்கணும்னு தோணிது?
ஆக்சுவலி இது எனக்கு தோணினது இல்லைம்மா. ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டுருக்கிற டைமில் என் கனவுல அம்மா வந்து உங்கள் வீட்டில் பெருசாக நான் இருக்கிற இதே மாதிரி ஒரு படத்தை நீ பார்க்க போகும்போது கொண்டு போய் ஒப்படின்னு சொன்னாங்கம்மா.
<laughs> பார்த்தீங்களா, சமயபுரம் அம்மன் இவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க, என் உன் வீட்டில் பெரிய படமாக இருக்குது, ஆனால் லக்ஷ்மி வீட்டில் இந்த மாதிரி பெரிய படம் இல்லை, நீ இவளை பார்க்க போகும்போது இதை வாங்கி கொடுன்னு கனவுல வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ரூபத்தில் பாருங்கள், இன்றைக்கி ஆடி செவ்வாய் அதுவுமா அம்மா பாருங்க, சித்திரை மாதம் சொன்னாங்களாம்.
சித்திரை மாதம் சொன்னாங்க.
சித்திரை வைகாசி ஆனி ஆடி, அதுவும் சமயபுரத்தை செவ்வாய்க்கிழமை என்னை சொல்லிகிட்டே இருக்காங்க. செவ்வாய்க்கிழமைனா மஞ்சள் புடவை கட்ட சொல்லி, செவ்வாய்க்கிழமைனா மௌன விரதம் இருக்க சொல்லி, கலசம் வச்சு பூஜை பண்ணுன்னு சேலம் சிவனடியார் உடம்புல வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இன்னும் நான் அதை ஆரம்பிக்கல. ஏன்னா தினமும் வேண்டுதலோட பல பேர் கோரிக்கையை நாங்கள் தொலைபேசியில் பேசும் பொழுது இது எனக்கு நேரம் இல்லை மௌன விரதம் இருக்க. இன்றைக்கி பாருங்கள், ஆடியில் சமயபுரத்தான் அவங்களாவே என்னை பல ரூபத்தில் காட்டுறவங்க இன்றைக்கி வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் வர்றது எனக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. ஆனால் ரெண்டு பேரையும் ஒன்றா வர வச்சு ஆதி சமயபுரத்தில் இருக்க மகமாயியா சுமங்கலியா அவங்க வரவும், கண்ணாத்தாவா கண்ணபுரத்தில் இருக்க அம்மா வந்து தாய் மகள், கண்ணபுரத்தில் இந்த சமயபுரம் அம்மன் வந்து மகள், ஆதி சமயபுரம் அம்மன்றது வந்து அந்த கோயிலில் இருக்காங்க. இவங்க தான் வந்து ஆதி சமயபுரம் மாரியம்மன். இந்த தாயை காண்பதற்காக தான் சமயபுரம் இவங்க நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, என்னோட வலது பக்கத்தில் இவங்க வந்து கண்ணாத்தா கண்ணபுரம். இவங்க ஒவ்வொரு வாட்டி சித்திரை திருவிழாம்போது வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த கண்ணாத்தா என்ன செய்வாங்க, இந்த தாயான ஆதி சமயபுர அம்மனை பார்க்க பல்லக்கில் வருவாங்க. பல்லக்கில் வந்துட்டு திரும்பி போகும்போது இந்த கண்ணாத்தா தன் மகளை விட்டு தாயை விட்டு பிரியிறோன்னு அழுதுண்டே போவாங்களாம். அந்த உற்சவ பெருமக்களை பார்த்த பூசாரி சொல்லுவாங்க. அவ்வளோ இது. இன்றைக்கி பாருங்கள், ஆதி சமயபுரமாவும் கண்ணபுரத்தாவும் ரெண்டு பேரும் இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை அதுமா அந்த மாரியம்மன் வர்றதே உச்சி நேரம்தான். அந்த உச்சி நேரத்தில் தான் மாரியம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்தது. மற்ற தெய்வத்துக்குன்னா விடிகாலையில் பண்ணலாம், ஓமங்கள்லாம் விடிகாலை பண்ணலாம், வராங்கி அம்மாக்குன்னா சாயங்காலம் பூஜை பண்ணலாம். ஆனால் மாரியம்மன் வழிபாடு உச்சி நேரத்தில் பண்ண 12லேருந்து 2 மணி கூட பண்ண முடியாது. இது பாருங்கள், இவங்க ரெண்டு பேருமே ஆதி சமயபுரம் அம்மாவாகவும் கண்ணபுரம் மகளாகவும் இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சமயபுரத்தாவை எனக்கு இன்றைக்கி காணிக்கையாக எனக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இதோட அதான் தெய்வம் இருக்குன்றதை உணர்த்துறதுக்கான அம்சம்தான். ஏன்னா பொன் பொருள் எது கொடுத்தாலும் நிறையாது, தெய்வம் வந்தால் தான் வாழ்க்கை நிறைவடையும். எவ்வளோ சொத்து சுகம் எவ்வளோ கிடைச்சாலும் ஒரு பிள்ளை வரம்னு இருந்தால் தான் வாழ்க்கை முழுமை பெறும். அதே போல் தெய்வ அருள் இருந்தால் தான் இந்த பிறவியும் சரி அடுத்த பிறவியும் வரும். அந்த வகையில் இன்றைக்கி ஆதி சமயபுரம் அம்மா இருக்க மாரியம்மன் வீட்டில் இன்றைக்கி கண்ணபுரத்தா கனவுல சொல்லி இவங்க எனக்கு சொல்லவே இல்லை. சித்திரை மாதத்துலேருந்து அதுக்கப்புறம் நான் இவங்களை சந்திச்சிருக்கேன். கோயிலில் பரிகார பூஜை பண்ணி அவங்களுக்கு மந்திரிச்சிருக்கேன். அந்த கருமாரியம்மன் கோயில் அசோக் நகர் கோயிலில். அப்போ கூட இந்த விஷயத்த சொல்லலை. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நாளைக்கு இந்த மகள் வந்து அமெரிக்கா கிளம்புறாங்க படிப்புக்காக. அதற்கு முன்னாடி என்னை பார்த்துட்டு என் மாரியம்மன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்திருக்காங்க. இந்த பொண்ணு கல்வியில் சிறக்கட்டும், செழிக்கட்டும், சீக்கிரம் அந்த கல்யாண யோகம் வரட்டும், நல்ல கணவன் அங்கேயே அமைஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்வியிலையும் தொழிலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்தியிலும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு நல்ல வரன் அமையணும். இவங்களுக்கு ஒரு நிச்சயம் பண்ணியிருந்தது கல்லூரி அமைப்பில் வந்து கல்லூரி வாழ்க்கையில் நிச்சயம் பண்ணியிருந்தது. ஆனால் இந்த மகளோட ஒரு சந்தோஷம் என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது, அம்மா நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்கள தான் பண்ணிப்பேன்னு. நான் சொன்னேன், இப்போ வந்திருக்க வரன் எதுவுமே எனக்கு பிடிக்கல, உனக்குன்னு ஒரு காலகட்டம் வரும், அதை தான் நீ ஏற்றுக்கணும்னு சொன்னேன். அதே போல் பார்த்தா அந்த பொண்ணு அந்த வார்த்தையை கேட்டால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு வராததுக்கான ஒரு நல்ல விஷயங்களும் அவங்க கண்ணுக்கு பட்டு இப்போ கல்வி வாழ்க்கை வந்து அழகான பயணம். இந்த சமயபுரத்தை எப்படி எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாலோ அதே போல் சமயபுரத்தா இந்த மகளுக்கு ஒரு கண்ணான ஒரு கண்ணுடைய ஒரு கணவனை கொடுக்கட்டும்னு கண்ணாத்தா கிட்ட இந்த கண்ணபுரம் மாதிரி என்னம்மா இந்த பொண்ணுக்கு கல்வி வாழ்க்கையோட, ஏன்னா வயசான அம்மா அப்பா தாத்தா பாட்டி இருக்காங்க, அதனால் ஒரு கல்யாண வாழ்க்கையும் கொடுங்க, கல்வியை கொடுத்துருக்கீங்க, மேல் படிப்பை கொடுக்குறீங்க, அந்த மகளுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாண வாழ்க்கை கொடுக்கணும். அது வரைக்கும் இவங்க தாத்தா பாட்டி எல்லாம் இன்னும் உயிரோட நல்ல வயசோடு இருக்கணும். இந்த பெண்ணோட கல்யாணத்தை பார்க்கணுன்னு இந்த சமயபுரம் மாரியம்மன் கிட்ட நான் வைக்கிற முதல் கோரிக்கை.
சரியா? அதான் சொல்லியிருக்கேன், வராகி அம்மாவை பற்றி பூஜை பண்ணிவிட்டு வராகி அம்மா டிவோட்டீஸுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தா சமயபுரத்தை கவனிக்கவே இல்லையே. சங்கர்னு அம்பத்தூரில் பரமாச்சாரியார் பாதுகையே தெரிஞ்சது அவங்க வீட்டில். நான் சொல்லி பூஜை பண்ணி விபூதியில் இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணி, நீங்கள் எப்போ பாரு வராகி அம்மனை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்களா, ஆனால் உங்கள் வீட்டில் மகமாயி தானே ஆட்சி, சமயபுரம் அம்மன் தானே ஆட்சி, கருமாரி தானே ஆட்சி, ஏன் அவங்கள பற்றி பேசவே மாட்டேன்றீங்கன்னு கேட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேற்காட்டு கருமாரியும் ஆதி சமயபுரம் மாரியம், வேற்காட்டு கருமாரி, ஆதி சமயபுரம் மாரி, சமயபுரத்தா, கண்ணாத்தா எல்லாருமே ஊர் கூடி தேர் இழுத்தது போல் இங்கே 3 பேருமே வந்து என்கிட்ட வந்து நான் உன்னோட ஆட்சி புரியிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது எதற்காகனா எனக்காக மட்டும் இல்லை, யாரெல்லாம் என்னை நம்பி வராங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஆதி சமயபுரத்தம்மா, கருமாரி அம்மா, இந்த கண்ணாத்தம்மா அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கட்டும். புன்னைநல்லூர் மாரியம்மன் என்றும் எங்களோடு இருந்து நான் கொடுக்கின்ற வாக்கிற்கெல்லாம் அத்தாட்சியாக இருந்து அவர் வருகிறவர்களுக்கெல்லாம் நன்மையை கிடைக்கட்டும்னு நான் மனமாற ஆடி செவ்வாயில் இந்த 2022 ஆடி செவ்வாய் எனக்கு மறக்க முடியாத நாள். இப்போ தான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அங்கேயும் எனக்கு ரொம்ப சிறப்பான அம்சம் நிறைய கிடச்சிது. ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு இங்கே எனக்கு 2 கண்களாக இருக்கின்ற 2 தெய்வமே என் வீடு தேடி வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த நேரத்தில் இவங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம், எனக்கு எப்போ தோணுன்னு தெரியாது. நான் எங்கேயுமே வெளியில் போக மாட்டேன், அம்மனுக்கு கூட புடவை வாங்க போக மாட்டேன். இவங்களுக்கு பல்லூர் போகலன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. 2 பேருமே பல்லூர் போக முடியாத ஒரு சூழல். அதனால் இந்த பல்லூர் வராகி அம்மாவோட டாலர், கடல் கடந்த வராகி அம்மா துணை நிற்கட்டும், வெள்ளை டாலர். நான் வந்து அம்மனோட காலடியில் இந்த வெள்ளியில் வராகி அம்மன், ஏன்னா வெள்ளி உஜிதம், ஏன்னா பெண்களுக்கு வந்து வெள்ளி ரொம்ப உகந்தது. அந்த வெள்ளியில் வரும்பொழுது அந்த தெய்வ சக்தியும் கூடும். பல்லூர் வராகி போக முடியலன்னு 2 பேருக்குமே குறை. இப்போ 2 பேருக்குமே இந்த வராகி அம்மா டாலர் கொடுக்குறேன். 2 பேரும் கடற்கடந்து பயணம் போகிறாங்க. ஒருத்தங்க மேற்கு வாக்கில் போகிறாங்க, ஒருத்தங்க வந்து கிழக்கு வாக்கில் போகிறாங்க. அமெரிக்கா ஒரு பக்கம், அரேபியா ஒரு பக்கம் போகிறாங்க. 2 பேருக்கும் வராகியம்மா தொடர்ந்து நிற்கட்டும், வலிமை தரட்டும், நல்லா சாதிக்கட்டும். இந்த கண்ணபுரத்தாவும் கருமாரியம்மனும் என்றைக்கும் இவங்களுக்கு பாதுகாவலாக தொடரட்டும். நல்ல ஒரு வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் தரணும்னு நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். என்றைக்குமே இவங்க நிறைஞ்ச அருளோட பூர்ணத்தோடு இருக்கணும். அம்மா எப்படி வந்து பல பேருக்கு நான் எல்லாருக்கும் வாக்கு கொடுத்தாலே சொல்வேன், உங்களுக்குள்ள பிரச்சனைகள் சில விஷயங்கள் நான் வெளிப்பட வாயால் சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது என்னன்றதை கடவுளே காட்டுவாங்கன்னு தான் நான் சொல்வேன். ஒவ்வொருத்தரோட பேசும் பொழுதும் அவங்கவுங்களோட தெய்வங்களெல்லாம் பார்த்துருக்கேன், இவளோடையும் பார்த்துருக்கேன், அவங்களோடையும் பார்த்துருக்கேன். இன்றைக்கி இப்போ பாருங்கள், பேசிகிட்டே இருக்கும்போதே இவளோட வலது பக்கம் மாரியம்மன் இறங்குறாங்க, அம்மன் வராங்க.
பக்தின்றது வேணும் வாழ்க்கையில். படிப்பு என்ன தான் படிப்பு இருந்தாலும், இன்ஜினியரிங் படிச்சிருக்காவோ, ஆனாலும் அந்த தெய்வம் பாருங்கள், என்னை பார்க்க வரத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமையே வேறு. இப்போ பாருங்கள், ஏன்னா வாழ்க்கையில் வந்து அப்பா இறந்த போது ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ சோகம் இருக்கும். அந்த வருத்தம் வேதனையில் தான் தந்தை கேன்சரால் இறந்ததுக்கப்புறம் அந்த வருத்தம் வேதனையில் தன்னை மறந்த நிலையில் இருந்த பெண்ணு, தன் தந்தை தன்னுடன் இல்லைன்ற வேதனை இருந்த பெண்ணு படிப்பை மறந்து, அதான் சொல்லுவாங்க, தன்னை மறந்தால் தன் தாம் நாமம் மறந்தால்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்த பெண் இன்றைக்கு பாருங்கள், சமயபுரத்தா அந்த பொண்ணை என்கிட்ட கொண்டு வந்து மீட்டு கருமாரி அருளால் இன்றைக்கி இந்த பெண் வந்து லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கா. இந்த மங்கள கௌரியாக இன்றைக்கி வந்து அவளுக்கு அடுத்த முறை வரும்போது சீக்கிரமே கல்யாண பத்திரிக்கை கொண்டு வரணும். அமெரிக்கா போனால் கூட நல்ல அலைன்ஸ் வந்து ஒரு கல்யாண பத்திரிக்கை கொண்டு வந்து நல்ல மங்களமான வாழ்க்கை அவளுக்கு கிடைக்கணும்னு இந்த மகமாயியை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
எனக்கு வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக பூஜை அப்படிலாம் பண்ண தெரியாது நிறைய. ஆனால் எப்போவுமே சுவாமியை நினச்சிக்கிட்டே இருப்பேன், அம்பாள் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அம்மாவை காண்டாக்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளத்தோடு தான் காண்டாக்ட் பண்ணேன். அப்போது ஒரு தெளிவில்லாத ஒரே லைனில் சொல்லணுன்னா, அப்போ நான் என்ன செய்கிறேன் என்ன யோசிக்கிறேன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி தெளிவாக யார் என்ன எந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் ஒரு அமைதியாக ஒரு தெளிவான ஒரு கலங்கின தண்ணி தெளிவான மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போது நான் இருக்கேன். எனக்கு யார் கெட்டது பண்ணாங்களோ, அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமல் பண்ணாங்களோ, அந்த அவங்களே வந்து இன்றைக்கி மன்னிப்பு கேட்குற நிலமையும் நடந்துருச்சு. அதனால் சமயபுரம் மாரியம்மனாலே நீதி வழங்குறவங்கன்னு சொல்லுவாங்க. நீதிங்கிறது நம்ம கோர்ட்டுக்கு போய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம மனசார நம்ம கரெக்டாக அவங்கள நினச்சாலே நமக்கு தப்பு செஞ்சவங்கள நம்ம காலில் எப்போ விழ வைக்கணுமோ கரெக்டாக அந்த டைம் விழ வச்சுருவாங்க. எனக்கு நடந்த ப்ராப்ளம்ஸ் அதை தாண்டி பார்க்கும்போது அதுவும் சரியாயிடுச்சு. எனக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு, நமக்கு தப்பு நடந்தாலும் ஒரு நியாயம் கிடைக்கலையேன்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட ஃபோட்டோவை பார்த்து பேசிகிட்ருக்கிறப்போ நான் சொல்லுவேன். ஆனால் அதுவும் வந்து நடந்துருச்சுங்கிறது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்தது.
இவங்களது என்னென்னா, சமயபுரத்தை எப்படி தேடி கொடுத்தாங்கன்னா, இவங்களோட எல்லையில் கோயில் வேளச்சேரியில் சமயபுரம் அம்மன் கோயில் இருக்குது. இவங்களோட வேளச்சேரி எல்லையில் சமயபுரம் கோயில் இருக்குது. அந்த சமயபுரம் கோயிலில் இவங்க மனநிலையில் எதுவுமே தெளிவில்லாத ஒரு மனநிலையில் இருக்கிற காலகட்டத்தில் திருவண்ணாமலையிலேருந்து வர சித்தர்கள் பல 3 வருஷம் முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா நான் கிடைக்க போகிறேன்னு. அதுக்கப்புறம் அந்த என்னால் தான் நீ மீட்டு வரப்போகிறேன்ற விஷயத்த சொல்லி 3 வருஷம் பொறுத்து என்னை கான்டாக்ட் கிடச்சி நான் மீட்டெடுத்த ஒரு மகள் இவ. அந்த விஷயத்த சொல்லுங்கள்.
நான் சிவன் கோயிலுக்கு போயிட்டுருப்பேன், வேளாச்சேரி கிட்ட. அந்த கோயிலில் வந்து சிவனடியார்கள் எப்போயாவது இருப்பாங்க. வருஷத்தில் ஒரு வாட்டி கடந்த 3 வருஷமாக நான் அவரை பார்க்குறேன். அப்போ ஒரு வருஷம் அவர் சொன்னார், உங்கள் வீட்டில் வேண்டுற தெய்வம் வந்து உன்னோட நிலைமையை மாற்றி உன்னை மீட்டெடுப்பாங்க. நான் அப்போ எனக்கு புரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக டைம் வந்து ரொம்ப மோசமாகவே போயிட்டுருந்துச்சு. வீட்டில் அம்மாக்கிட்டேயும் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டாங்க. ஸோ அம்மா இப்போ எனக்கு ஒரு குழந்த மாதிரி தான். அவங்களையும் பார்த்துக்கணும், அதே சமயம் பிரச்சனையை அவங்கக்கிட்ட சொல்லவும் முடியாது. அப்போ தான் எங்கள் அம்மா கிட்ட கூட ஷேர் பண்ணாத விஷயத்த கூட என்னை ஷேர் பண்ணிக்க முடியலேன்னு சொல்லி நான் சமயபுரம் மாரியம்மனை நினச்சி அழுதுட்ருக்கும்போது தான் எனக்கு லக்ஷ்மி அம்மாவோட கான்டாக்ட் கிடச்சி அவங்கள நான் அம்மாவாக நினச்சி எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக சொல்லி நான் ஷேர் பண்ணி அவங்க ஒரு வழிகாட்டல் தான் இன்றைக்கி தெளிவாக நடந்துகிட்ருக்கேன்.
சிவனடியார் சொன்னார்.
அந்த சிவனடியாரை நான் திரும்பவும் ஒரு வருஷம் கழித்து பார்த்தேன். பார்த்தப்போ அவர் இப்போது வந்து உனக்கான பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டார். அப்போ தான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் கேட்கும்போது, இப்போது சரியாயிடுச்சுமா, இனிமேல் எதுவும் கவலைப்படாத, அந்த அம்மா உன் கூட துணையாக இருப்பாங்க உன் லைஃப் ஃபுல்லாக, அதனால் எதுவும் கவலைப்படாத, உன்னை யார் வந்து கஷ்டப்படுத்திட்டு போனாங்களோ அவங்க வந்து உன்கிட்ட வந்து நிற்கிற காலமும் வரும் அப்படின்னாரு. ஸோ இவங்க எல்லோரும் சொல்லிகிட்ருக்கிற மாதிரி ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கு. ஸோ என் லைஃபே மொத்தமாக வந்து என்ன நடந்தாலும் நல்லதுன்னு சொல்லி நான் ஒப்படைச்சிட்டேன். அதனால் எனக்கு எந்த ஒரு விருப்பமும் இல்லை, வெறுப்பும் இல்லை. யாரை காட்டுறாங்களோ அவங்கள ஏற்றுக்கிற மனம் மென்டாலிட்டியும் எனக்கு தானாக டெவலப் ஆகிடுச்சு.
பவன் கல்யாண்கிட்ட வாக்கு கேட்ட பிறகு திருச்சியில் போனது, சமயபுரம் போனது.
நான் இவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணதுக்கப்புறம் சமயபுரம் வந்து நான் ஒரு 8-9 வருஷம் கழித்து அப்போ தான் போனேன். அப்போ திருவிழா டைமு, சித்திரை மாதம்னாலே சமயபுரத்தில் வந்து ஒரு ஒரு குண்டுமணி போட்டால் கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும். நம்ப மாட்டீங்க, 15 நிமிஷத்தில் அம்பாளை பார்த்துட்டு கையில் 58 எலுமிச்சம்பழம் கோத்த மாலையோடு என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க. அவ்வளோ கூட்டம், எல்லோரும் 3 மணி நேரம் 5 மணி நேரம்லாம் லைனில் நின்னாங்க. நான் லைன்லேயே நிற்கலை எந்த இடத்துலையும்.
இப்போ பாருங்க, நம்ம சமயபுரத்தை பற்றி பேசிகிட்டே இருக்கோம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சி சமயபுரத்துலேருந்து இங்கே பாருங்கள் சாமி, சமயபுரத்துலேருந்து அம்மாவோட ஃபோட்டோ வந்திருக்கீங்க இங்கே என் வீட்டுக்கு. கடல் கடந்து அரபிய நாட்டிலிருந்தும் இங்கே சென்னையிலேருந்தும் என் 2 மக்கள் என்னை பார்க்க வந்திருக்காங்க, மகள்கள்.
ஆமாம், இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் சமயபுரத்துலேருந்து நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், அத்தாட்சி கண்ணாத்தாவோட அருள் பாருங்கள். சமயபுரம் கோயிலிருந்து சேலம் சிவனடியார் இவர். எப்பொழுதுமே சமயபுரம் அம்மா என்னோட பேசணுன்னா இவரோட தான் பேசுவாங்க. சாமி உங்கள் முகத்தை காட்டுங்க. இவரோட உடம்புல வந்து தான் சமயபுரம் மாரியம்மன் என்னோட பேசுவாங்க. என் வீட்டில் நடக்கிறதுனா சின்ன தொலைக்காட்சி பெட்டியாக போட்டு எனக்கு வழிகாட்டுறதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இன்றைக்கி நான் சமயபுரத்தா கண்ணாத்தா பற்றி பேசும்போது இங்கே சமயபுரம் மாரியம்மன் கோயிலிருந்து இந்த பக்தை ஆதி சமயபுரமாக அம்மாவோட பிரசாதம் எடுத்துகிட்டு வராங்க. இந்த மகள் கண்ணாத்தாவா சமயபுரம் படம் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் கோயிலேருந்து என்ன கேட்குறாரு பாருங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நான் சீலை வச்சு கொடுத்தேன், ரெண்டு பேருக்கும். அவங்க பாருங்க, என்ன சாமி, எதுக்கு சாமி ஃபோன் பண்ணீங்க? ஆ சொல்லுங்கள் சாமி. சேலை எடுங்க சாமி, அம்மனோட புடவை தானே, வாங்குங்க.
சேலை.
ஆ வாங்கி கொடுங்க சாமி, உங்களுக்கு பிடிச்சதா வாங்கி கொடுங்க சாமி.
அங்க அப்படியே வாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வாங்கி கொடுங்க சாமி.
பாருங்க.
பெருமாளுக்கு எனக்கு ஒரு கண்ணபுரத்தாக்கு எப்படி வந்து ஸ்ரீரங்கநாதர் ஒரு சகோதரராக சீர் வைப்பாரோ பாதுகாப்பாரோ, அதே மாதிரி இவர் எனக்கு வந்து ஸ்ரீரங்கநாதர் மாதிரி ஒரு கண்ணபுரத்தாக்கு ஒரு சகோதரராக என்னோட இருப்பாங்க. இங்கே பாருங்கள், சமயபுரம் கோயிலில் சீலை திருவிழா நடக்கிறது.
தெரியுதா?
ஆ உங்களுக்கு என்ன தோணுதோ வாங்கி கொடுங்க சாமி.
எவ்வளவு எத்தனை?
எத்தனை இல்லை, நீங்கள் ரங்கநாதர் கண்ணபுரத்தாக்கு சீர் வைக்கிற மாதிரி, அதனால் நீங்கள் கொண்டு வாங்க. ஏன்னா இப்போ தான் பாருங்கள், கண்ணபுரம் மாரியம்மன் எல்லாருமே வந்திருக்காங்க வீட்டுக்கு, கருமாரி எல்லாம். இங்கே பாருங்க, கடல் கடந்து அந்த ரெண்டு மகளை பற்றி பேசுவேன்ல, அவங்களும் வந்திருக்காங்க சாமி. அருமையான ஒரு அம்சம் பாருங்கள், கண்ணபுரத்தா பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மீராக்கு வந்து சமயபுரம் மாரியம்மன் வந்து லக்ஷ்மி வீட்டில் எனக்கு பெரிய படம் வெய்யின்னு சொல்லி சித்திரை மாதம் சொல்லி இன்றைக்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் திருச்சி சமயபுரத்துலேருந்து ரங்கநாதர் மாதிரி எனக்கு அவர் வந்து சீலை, அம்மனோட சீலையை கொண்டு வந்து எனக்கு எத்தனை வேணும் வாங்கி கொடுக்கட்டுமான்னு கேட்குறாரு.
வாங்கிட்டுங்களா?
ஆ வாங்குங்க சாமி,
500 ரூபாயா?
எவ்வளோ வேணால் வாங்குங்க சாமி. சரிங்களா? எவ்வளோ ஒரு குடுப்பனை பாருங்கள். சமயபுர கருவறையில் சீலையை போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு சீலை வச்சு கொடுக்குறேன். ஆதி சமயபுரமும் கண்ணாத்தா இருக்க இவங்க ரெண்டு பேருக்கு நான் சீலை வச்சு கொடுக்குறேன். ஆனால் அவர் அங்கேருந்து எனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு சமயபுரத்தா அவர் அமைச்சிருக்கார் பாருங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சிகரமான சம்பவம் பாருங்கள். இந்த பெருமையும் இதுவும் யாருக்கு? அதுதான் தாய்க்கு தாயாக நீங்கள் கண்ணபுரத்தாவை வழிபட்டீங்கன்னா கண்ணுக்கு கண்ணாக அவ நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க. இந்த வராகி அம்மாவோட அருளால் நம்ம எல்லாரும் இணைஞ்சிருக்கோம். தெய்வங்கள் வந்து மானுஷ ரூபேனன்னு சொல்லிட்டு இந்த பெண்ணு வந்து தன்னுடைய கவலைகளை மறக்க ஒரு தாயாக என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாங்க. தாய் மகள் உறவில் தான் இந்த மகளை மீட்டெடுத்தேன்.
அம்மா வாங்கிட்டுங்கம்மா.
சரிங்க ஐயா.
ஹலோ.
சொல்லுங்க ஐயா சாமி. சரிங்க சாமி, நீங்கள் வாங்கின புடவைய தூக்கி காட்டுங்க சாமி, கையில் வீடியோ போயின்ட்டுருக்கு. பாருங்க, மஞ்சளில் நீராடி மஞ்சள் சேலை வாங்கியிருக்காரு. என்ன ஒரு அருமையான ஒரு அமைப்பு பாருங்கள். எவ்வளோ ஒரு சந்தோஷமான சமயம் பாருங்கள். சமயத்தில் ஓடி வருவாள் சமயபுரத்தான் சொல்லுவாங்க. இந்த சமயபுரம் மாரியம்மா இவ்வளோ பெரிய ஆட்சி நடத்துகிறாங்க எங்கள் வீட்டுக்குள்ளே. ஆடி செவ்வாய் அதுமா அவங்கள நான் ஒழுங்காகவே கும்பிடல கும்பிடலன்னு வருத்தப்பட்டுகிட்டே இருந்தேன். வராகியம்மா பக்தர்களுக்கு பதில் சொல்லி அவங்க வழிகாட்டுறதுக்கே நேரம் சரியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த சமயபுரத்தா கருமாரி திருவேற்காடு கோயில் சென்னையிலேருந்து இன்னும் போகல நான். ஆனால் இந்த நேரத்தில் இவங்க எல்லாரும் என் வீட்டுக்கு ஆட்சி புரியுறாங்க. இதே மாதிரி பாருங்கள், தீ மிதிக்கிற அன்னைக்கு செல்லியம்மன் கோயில் திருவிழா தீ மிதித்த உடனே அந்த தீயெல்லாம் போட்டு அப்படியே மூடுவாங்க. அப்போ அங்கே தீ மிதிக்கும் போது விநாயகரை பிரதிஷ்டை பண்ணி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி பண்ணுவாங்க. அந்த தீமிதி அந்த செல்லியம்மன் கோயில் ஆலயம் நான் போட்டிருப்பேன். அங்கே ஒருத்தர் மஞ்சள் இதை கட்டி தீ மிதித்தவர், மாலையோட கரகம் வச்சுருக்கவர் என்னை திடீர்னு கூப்பிட்டு இந்த விநாயகரையும் இந்த வேப்பிலையோடு எனக்கு கொடுத்தாராங்க. எல்லைக்கு காவலாக தீமிதியிலேயே நான் 8 பக்கம் வைப்பாங்கல்ல சாமி பூஜை, அதில் ஒரு பக்கம் இந்த விநாயகரை எடுத்து எனக்கு கொடுத்தாங்க. இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை 4வது வாரம். இப்போது அந்த செவ்வாய்க்கிழமை எனக்கு இவங்க சமயபுரத்தாவோட அருள் கிடைக்கிறது. எங்கேருந்தோ கடல் கடந்தும் என்னை பார்க்க மகமாயி பார்க்க ஓடி வந்தேன்றாங்க. ஆனால் இவங்க ரூபத்தில் மகமாயி என் வீட்டில் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். கும்பிடுங்க, தெய்வம் இருக்கா இல்லையா, உண்மையா பொய்யா, ஃபேக்கு ஃப்ராடு இதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. பக்தியை நீங்கள் உணர்ந்தாதான் உணர முடியும். நல்ல கர்ம நிலையில் சென்று கொண்டு இருக்கவங்களால் மட்டும்தான் அந்த கடவுளுடைய பாதையில் வர முடியும். சனீஸ்வர பகவானுடைய தாக்கமும் அவங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய அதீத தீய சக்தி வரணுன்னா தான் நல்லவங்களை பழிப்பாங்க, நல்லவங்களை நிந்திப்பாங்க, தெய்வத்தையே பழிப்பாங்க, தெய்வத்தை நிந்திப்பாங்க. அப்போ தானே அவங்களுக்கு கர்மா உள்ளே வந்து அவங்களுடைய போன இந்த பிரிவில் பண்ண தவறுகளுக்கு ஒரு ஆட்டி படைக்க முடியும். அதனால் இந்த மாதிரி விமர்சனங்கள் ஏளனங்கள் எல்லாமே வந்து யார்கிட்ட ஒப்படைக்கப்படுகின்றதுன்னா அம்மனோட காலடியில் தான். உலகம் முழுக்க அம்மன் தாயி பல பேருக்கு பல ரூபத்தில் காட்சி கொடுக்குறாங்க. இன்னைக்கு கூட வராகி அம்மா வரலால் ஒருத்தங்களுக்கு கரு கலைஞ்சிட்டே இருக்குது, ஒரு குழந்தை இருக்குது. ஆனால் திடீர்னு வராகி அம்மா வாங்கின்னு வந்த உடனே அம்மா போட்டிருக்கு என்னன்னு கேட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே மாரியம்மன் வந்து அம்மா போட்டாங்கன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அதீத தீய சக்தி அதிர்வலைகள் இருக்கும்போது உடனே செய்வினை என்ன எடுக்க முடியாது. அந்த நேரத்தில் மகமாயியே தான் வந்து அம்மா போட்டு வந்திருக்காங்க. கவலைப்பட வேணான்னு வாக்கு கொடுத்தேன். நான் கூட பேசலை, பூஜை ரூமில் இருக்கும்போது வந்து கேட்டாங்க. இன்றைக்கி முழுக்க எங்கள் வீட்டில் மகமாயியோட ஆட்சி, இந்த வராகி அம்மாவோட அந்த பாச சங்கிலியில் இன்றைக்கி கண்ணாத்தா மகள்கள் எல்லாம், சமயபுரத்தா மகமாயி மகள்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த வீட்டில் ஒன்று சேர்ந்தோம். இந்த மகமாயி இல்லத்தினுடைய அருளானது இந்த அகிலம் முழுக்க பரவ வேண்டும். கேட்டதை கேட்ட வரத்தை மகமாயி கொடுக்கட்டும். நல்லவர்களை என்கிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். நல்ல மனத்தருடையவர்களுக்கு நல்லது செய்யறதுக்கான ஒரு பாக்கியத்தை இந்த கருமாரியும் கண்ணாத்தாவும் புன்னைநல்லூர் மாரியம்மனும் சப்த கன்னிகளும் வராகி அம்மாவும் பாலாம்பிகையும் ராஜேஸ்வரியும் அருள வேண்டும். என் வீடு தேடி வந்த இந்த நன்மக்கள் நீடூழி வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கடல் கடந்து மகமாயி இவங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல தாயை வேண்டி கேட்டுக்கொண்டு பக்தியுடன் மீண்டும் ஒரு பக்தி பயணத்தில் வருவேன் என்று சொல்லிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஓம் சக்தி, ஜெய் வராகி. பேராசிரியர் முனைவர் லக்ஷ்மி ரவிச்சந்திரன். மீண்டும் ஒரு பக்தி பயணத்தில் சந்திப்போம்.